கார்முகே தலைவா போத்தியா அந்த கோவிலோ முழுதும் தேர்ந்த கொத்தமத்தவரே போத்தியா.
முடிஞ்சு.
அப்பா, காவி என்று சொல்லக்கூடிய கடலுடைய ஆழத்தையும் நீளத்தையும் கண்டவர்கள் உலகத்திலேயே கிடையாதா அப்பா? அந்த கடலை விட அந்த ஐவராஜாக்கு மேல் பாசம் வைத்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய அப்பா, ஒரு அழகான கோயிலை கட்டி அந்த கோயிலிலே தெய்வ சிலையை வைத்து அந்த கோயிலை பார்த்தால் எவ்வளவு அழகாக அம்சமாக தோற்றமளிக்கிறதோ அதை போல இந்த சிம்மாசனத்திலே அமர்த்தி உங்க தெய்வ திருமுகத்தை பார்த்தா அந்த கடலை விட பழங்கு லட்சக்கணக்கான அழகாக அம்சமாக இருக்கக்கூடிய பெருமைக்குரிய அப்பா, உலகமே அழிஞ்சாலும் உங்க வாயார ஒரு பொய் சொல்லாத பெருமைக்குரிய அப்பா, தெய்வலோகத்துல தேவேந்திரன் ஆட்சியில் அமர்ந்ததே உண்டானா? அந்த தெய்வலோகத்தை பார்த்தா எவ்வளவு அழகாக அம்சமாக இருக்கிறதோ அந்த இந்திரனை விட பல அழகாக அம்சமாக இருக்கக்கூடிய பெருமைக்குரிய அப்பா.
என்ன கேக்குறான்?
அப்பா மேவிய எங்களை ரசிக்கா வித்தகா தர்ம தேவதையான எங்க சித்தப்பா போத்தி போத்தி. அப்பா, ஐவராஜாக்களை முதல் பிறந்த தர்மன் அநேக வணக்கப்பா.
தர்மநந்தனா எழுந்திருப்பா.
அப்பா பீமன் வணக்கம்ப்பா.
பீமசேனா எழுப்பா.
அப்பா அர்ஜுனன் வணக்கம்ப்பா.
அர்ஜுனா எழுப்பா.
அப்பா நகுல வணக்கம்ப்பா.
எழுப்பா.
அப்பா சகாதேவன் வணக்கம் அப்பா.
எழுப்பா. தர்மா
அப்பா
மெய்வரோ நிதி தோய்ந்த மிகுவிதனரே வாழிய கைதடி சிலையில் வெற்றி கண்ட வீரரே வாழிய.
வாலிபால் விளையாட போறியான்னு கேட்டாங்க. வரியா வரியா? விளையாட தூக்கா இல்லையா?
பொய்யொரு மொழிய சொல்ல புருஷ உத்தமரே வாழிய. ஐவரோ
போறாங்க வாலிபால் விளையாட வராங்க பாரு.
வாழி வாழி அருமையன் மக்களே வாழி.
அப்பா சொல்லுங்கப்பா.
உலகத்திலே யாராவது ஒரு நாள் வந்து இருந்தாலும் சரியே, வணங்கி வந்தாலும் சரி, உன்னை நாடி வந்தாலும் சரி, தேடி வந்தாலும் சரி, மெய்வெறும் நீதி தோய்ந்த மிகு விதனரே வாழி.
இப்பதானே வந்தாங்க. வராங்க வராங்க வராங்க.
கைதையே வரக்கூடிய எதிரியாளர்கள் வெட்டிக்கண்ட சிலைதல வெட்டிக்கண்ட வீரரே வாழி. பொய்யோரோ மொழி.